அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அவசர தேவைக்கு உடனே பதில் கிடைக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய உதவியை அடுத்த நொடி நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகச் சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சிறந்த குர்ஆனுடைய ஒரு வார்த்தையை தான் நம்ம ஓத போகிறோம். அதுவும் சஜிதாவில் ஓத போகிறோம். இந்த அமல் மிகவும் பலன் தரக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே யாரெல்லாம் உடனே துஆ கபூல் ஆகணும் அப்படிங்கிற அவசரத்தில் இருக்கீங்களோ, இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு இரண்டு ரக்காத் சலாத்துல் ஹாஜத் அப்படின்னு உங்களோட தேவையை மனசில் நியத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு எந்த சூறா தெரியுமோ இஷ்டமோ அதை ஓதிட்டு நீங்கள் ருக்கு செஞ்சுட்டு அதற்கு பிறகு சஜிதாவில் போய் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிறந்த திக்ரை நீங்கள் நூறு முறை சஜிதாவில் தஸ்பீஹ் செய்யணும். இப்படியே தான் நீங்கள் இரண்டு ரக்காத் சஜிதாவையும் நீங்கள் நிறைவு செய்யணும். அதற்கு பிறகு தொழுகையை முடிச்சுட்டு நீங்கள் சஜிதாவில் போய் உங்களுக்கு விருப்பமான தேவைகள் குறித்து கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ்வினுடைய உதவி அடுத்த நொடி தேடி வரும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை கண்கூடாக உணர முடியும். அப்படி இந்த திக்ருக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நடந்த உண்மை சம்பவத்தையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன திக்ரை ஓத போகிறோம் அப்படின்னா, அன்னி மக்லூபுன் ஃபன்தசிர். இது ஒரு சிறந்த திருக்குரானுடைய ஒரு வசனம். இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது, வஜீஃபாக்கள் இருக்குது. இதை நம்ம இந்த முறையில் நம்ம ஓதி கேட்குறது அப்படிங்கிறது நமது நோக்கம் எதுவாக இருந்தாலும் அது நமக்கு கபூலாகும். இது அனுபவபூர்வமான ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த திக்ருக்கு என்ன அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா, இது நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய திருக்குரானுடைய ஒரு வசனம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நிச்சயமாக நான் தோல்வி அடைந்தவனாக இருக்கிறேன், ஆகவே நீ எனக்கு உதவி செய்வாயாக என்று தம் இறைவனிடம் பிரார்த்தித்தார். யார் பிரார்த்தித்தார் அப்படின்னா நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள். அதாவது நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வார்த்தையை சொல்கிறாங்க. அல்லாஹ்வினுடைய உதவி அவங்களுக்கு உடனடியாக கிடைக்குது. இதை அல்லாஹ்வே தனது திருக்குரான்ல விவரமாக சொல்கிறான். இந்த வசனத்திற்கு முந்தைய வசனத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்கிறான். அதாவது நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தினர் நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்கள பொய்யாக்கி, அவங்க சொல்கிற விஷயங்களை எல்லாம் பொய்யாக்கி நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்கள பொய்யர், பைத்தியக்காரர் அப்படின்னு சொல்லி விரட்டி அடிக்கும்போது நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்க அன்னி மக்லூபுன் ஃபன்தசிர் அப்படின்னு இந்த வார்த்தையை தான் சொல்கிறாங்க. இதற்கு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, ஆகவே நாம் கொட்டும் மழையை கொண்டு வானங்களின் வாசல்களை திறந்து விட்டோம். அதாவது கொட்டும் மழையை கொண்டு நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக இருந்த கூட்டத்தினரை அல்லாஹ் சோதிச்சான்.
அல்லாஹ் அந்த மழையை கொடுத்து அவங்கள வெள்ளத்தால் மூழ்கடிக்க வச்சான். எனவே இது ஒரு அற்புதமான ஒரு சிறந்த ஒரு வசனம். அல்லாஹ்வினுடைய உதவியை நிமிஷத்தில் பெற்றுத்தரக்கூடிய ஒரு வசனமாக இருக்குது. இந்த வசனங்கள் எல்லாமே நபிமார்களுக்கு மட்டும் கிடையாது அப்படின்னு அல்லாவும் சொல்கிறான், நமது ரசூல்லாவும் சொல்கிறாங்க. எனவே யார் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் நம்பிக்கை மட்டும் அல்லாஹ் மேலே உறுதியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமது தேவைகளையும் அல்லாஹ் நிமிஷத்தில் கபூலாக்கி தருவான். நம்மோட சோதனையும் அல்லாஹ் நிமிஷத்தில் லேசாக்கிடுவான். எனவே இந்த சிறந்த வசனத்தை நீங்கள் இந்த முறையில் நீங்கள் சஜ்தாவில் தஸ்பீஹ் செய்து இரண்டு ரக்கா தொழுகையை நீங்கள் நிறைவு செய்துட்டு உங்களுடைய தேவைகளை கேளுங்க. இதில் நிறைய அம்சங்கள் நமக்கு இருக்குது. துஆ கபூலாகக்கூடிய நிறைய அம்சங்கள் இருக்குது. அதாவது முதல்ல சலாத்துல் ஹாஜத் தொழுகையை கொண்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்குறோம். அதுலேயும் சஜிதாவில் போயிட்டு நம்ம ஒரு நபிக்கு அல்லாஹ் உடனடியாக உதவி செய்த வார்த்தையை சஜிதாவில் சொல்லி கேட்குறோம். அதற்கு பிறகு நம்ம தொழுகை முடிச்சிட்டும் சஜிதாவில் போய் நமக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். அதனால் கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். ஏன்னா இதில் நிறைய துஆ கபூலாகக்கூடிய அம்சங்கள் இருக்குது. இன்னும் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். நம்ம சலாத்துல் ஹாஜத் ரெண்டு ரக்கா தொழுகிறோம், அதில் எப்பவும் போல் நம்ம எல்லாமே செய்கிறோம். ஆனால் சஜிதாவில் போயிட்டு சுபஹான ரப்பியல் அலா அப்படின்னு மூன்று முறை சொல்லிட்டு இந்த வார்த்தையை நம்ம நூறு முறை திக்ரு செய்யணும். ஒரு ரக்காத்துக்கு ரெண்டு சஜிதா இருக்கு இல்லையா, அப்போ நம்ம இருநூறு முறை, அப்போது ரெண்டு ரக்கா தொழுகையில் நானூறு முறை நம்ம இந்த திக்ரை ஓதி முடிச்சிருக்கணும். அதற்கு பிறகு சஜிதாவில் போயிட்டு உங்களுக்கு தேவையானதை விருப்பமானதை கேளுங்க. இன்னும் நடக்காத காரியத்துக்கு இதை நியத்து வச்சு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அந்த காரியத்தை எல்லாம் ரொம்ப சீக்கிரத்தில் உங்களுக்கு நடத்தி தருவோம். அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, ஹலாலான தேவைகளுக்கு இதை செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு நிமிஷத்தில் உதவிகள் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.